வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு முதலீடு செய்ய வந்த முதலீட்டாளர்களிடத்தில் முன்னாள் அமைச்சர்கள் லஞ்சம் கோரியதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத்துக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. வடகொரியா மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்து இலங்கையில் முதலீடு செய்ய வந்த முதலீட்டாளர்களிடமிருந்தே இவ்வாறு லஞ்சம் கோரப்பட்டிருக்கு. இதனால் அந்த முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்யாமல் அந்த முதலீடுகளை இந்தியா மற்றும் வியட்நாமுக்கு கொண்டு சென்றதாக இலங்கைக்கான வடகொரிய தூதுவரும் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய தூதுவரும் உத்தியோகபூர்வமாக அமைச்சர் விஜித்த ஹேரத்துக்கு அறிவிச்சிருக்காங்க. அதோடு கூட வடகொரிய தூதுவர் மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, முத்துராஜவலையிலிருந்து கட்டுநாயக்கவிற்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்லும் வேலை திட்டம் தொடர்பான திறந்த விலை மனு கோரல் தனது நாட்டிலுள்ள முதலீட்டாளர் ஒருவருக்கு கிடைக்க பெற்றதாகவும், இருப்பினும் அறியப்படாத காரணங்களினால் அதற்கான அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த முறைப்பாடுகளானது முச்சந்தியில் சிலர் ஒன்று கூடி கதைப்பதைப் போல் அல்லாமல் இலங்கையில் உள்ள வெளிநாட்டு தூதுவர்கள் உத்தியோகபூர்வமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத்திடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இது குறித்து உரிய விசாரணைகளை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியது தற்போதைய அரசாங்கத்தின் மிகப்பெரிய பொறுப்பாக உருவாகி இருக்கு.